ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா பாஸ் பண்ணியிருக்காங்களே, அது சாத்தியமா?
மசோதா நிறைவேற்றலை, அந்த வரைவு மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அது அரசியல் சாசனத்தை மீறிய செயல். அந்த மசோதா அரசியல் சாசனத்துக்கு முரணானது. அந்த மசோதாவை இந்தியா கூட்டணி தோற்கடிக்கிறது.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து இந்த மாணவி ஒரு இது ஆயிடுச்சு, இஷ்யூ போயிருக்கு.
அதெல்லாம் கண்டிக்கிறேன். அதற்கு ஒரு காரணம், ஒரே காரணம் இல்லை, ஒரு காரணம், அண்ணா பல்கலைக்கழகம் உட்பட 6 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரே கிடையாது. இதெல்லாம் மிகுந்த வருத்தத்தை தருகிறது. புகழ்பெற்ற சென்னை பல்கலைக்கழகத்தில் 27 ஆண்டுகள் டாக்டர் லட்சுமணசாமி முதலியார் அவர்கள் துணைவேந்தராக இருந்தார். இன்னைக்கு அந்த சென்னை பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் கிடையாது. தஞ்சையில் ஒரு பல்கலைக்கழகத்தில் பதிவாளரும் பொறுப்பு துணைவேந்தரும் மாறி மாறி அறிக்கை தருகிறதெல்லாம் மிகுந்த வேதனை தருகிறது. ஆளுநர் அவர்கள் தன்னுடைய வரம்புக்குள்ள இருக்கணும். அரசு தான் அரசை நடத்த முடியுமே ஒழிய இரட்டை அரசு எந்த மாநிலத்திலையும் நடத்தக்கூடாது, நடத்த முடியாது. அப்படி நடத்துவதற்கு அரசியல் சாசனத்தில் இடமே கிடையாது. நீதிபதி கிருஷ்ணய்யருடைய தீர்ப்பு பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய தீர்ப்பு. அதை 40 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஆளுநருடைய வரம்பை அவர் வரையறுத்து சொல்லிவிட்டார். அதுதான் உச்ச நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு, அதுதான் இன்னைக்கு சட்டம். ஆனால் ஆளுநர்கள் வரம்புகளை மீறி நடந்து கொள்வதால் இந்த மாதிரி ஒரு சிக்கலான சூழ்நிலைகள் வந்திருக்கின்றன. பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் நியமிப்பது அரசனுடைய கடமை. அந்த அரசனுடைய கடமைக்கு இடையூறு செய்யக்கூடிய யாரும் எதுவும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
பாஜக தலைவர் அண்ணாமலை தன்னைத்தானே சாட்டை அடிச்சிருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இங்கிலாந்துக்கு சென்றாரா? இங்கிலாந்துக்கு தானே, இங்கிலாந்துல கற்றுக் கொடுத்த பாடம்னு நினைக்கிறேன்.
வயநாட்டு பேரிடரில் மத்திய அரசாங்கம் வந்து ஹெலிகாப்டர் வச்சு எல்லாத்தையும் அதை ரெக்கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட் பில் அனுப்பிச்சிருக்கிறாங்க கேரளாவுக்கு. GST அமௌண்ட்லேருந்து பிரித்து அனுப்பிச்சிருக்காங்க. அது கேரளா கவர்மெண்ட்டு.
வயநாடு பேரிடரால் கேரள மாநிலம், கேரள மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பில் அனுப்புவது இன்னொரு பேரிடர் தான். எப்படி மத்திய அரசு வயநாடு பேரிடருக்கு செலவழித்த தொகையை மாநில அரசிடம் கேட்கலாம்? நாளைக்கு ஒரு சுனாமி வந்தது, 2004 சுனாமி வந்தது. மத்திய அரசு ஏராளமான கோடி ரூபாய்களை செலவழித்தோம். அதற்கு பில் அனுப்பியா மாநில அரசுகளை கேட்கிறோம். இதெல்லாம் வேடிக்கையா இருக்கு, வேதனையா இருக்கு, கேலி கூத்து தான்.
இது போல முன்னால் எதுவும் உதாரணம் இருக்கா சார்?
எனக்கு தெரிஞ்சு இருக்குல்ல, 2004 மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமர், நான் நிதியமைச்சர். டிசம்பர் மாதம் சுனாமி வந்தது. சுனாமி வந்த அன்னைக்கே அமைச்சரவை கூடி, மறுநாள்னு நினைக்கிறேன், அமைச்சரவை கூடி சுனாமிக்காக எவ்வளவு பணம் வேணும்னாலும் செலவழிக்கும், மத்திய அரசு செலவழிக்கும்னு செலவழித்தோம். பல கோடி ரூபாய், பல நூறு கோடி ரூபாய்கள், பல ஆயிரம் கோடி ரூபாய்கள் செலவழித்தான். இப்போ தமிழ்நாட்டின் கிழக்கு கடையிலெல்லாம் அந்த சுனாமியின் சுவடே கிடையாது. அங்கங்கே இருக்கலாம், ஆனால் பெரும்பகுதி சுனாமியின் சுவடே கிடையாது. அதுக்கெல்லாம் பில் அனுப்புறதுங்கிறதெல்லாம் எனக்கு புரியல. இதெல்லாம் புதிய உத்திகள்.
வர்ற 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து கூட்டணி பலத்தை வச்சு கட்சிகள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? கூட்டணி கட்சிகளுடைய பலத்தை வச்சு, அதாவது எந்த எந்த
சந்தேகமே படாதீங்க. திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கிற இந்தியா கூட்டணி, தமிழ்நாட்டில் இருக்கிற என்ன கூட்டணி, முற்போக்கு கூட்டணியா, முற்போக்கு கூட்டணி 2026 தேர்தலில் பெரும் வெற்றி பெற்று மீண்டும் இங்கே ஆட்சி அமையும். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை சந்தேகத்தை களைந்து விடுங்கள்.
மீண்டும் வந்து இப்போ ஈரோடுல இடைத்தேர்தலுக்கு நம்ம காங்கிரஸ் இதுல யார் சார்?
தெரியலையே, இடைத்தேர்தல் நடக்குதானே எனக்கு தெரியாது. நடக்கலாம். நடந்தால் அந்த சட்டமன்ற உறுப்பினர் 8 மாதமோ 10 மாதமோ இருப்பார். அதனால் நடக்குதுன்னே தெரியாது. தேர்தல் கமிஷன் இடைத்தேர்தல் அறிவித்தா அப்போ பார்க்கலாம்.
சார், நேற்று வந்த விஜயோட கட்சி கூட ஒரு புத்துணர்ச்சியோட செயல்படுது, மாநாடு அது இதுன்னு ஒரு ஆக்டிவாக இருக்குது. பழமையான கட்சி காங்கிரஸ் ஒரு மூவிங் இல்லாமல் அப்படியே அமைதியாகவே போயிட்டு இருக்கு சார்.
அப்படி நினைக்கிறீங்க நீங்கள். உங்கள் பார்வை இன்னும் வேகமாக செயல்பட வேண்டும் என்பதில் எனக்கு உடன்பாடு. ஆனால் செயல்படவில்லை என்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை
வெளிப்படையாக மக்களுக்கு தெரியுது.
அப்படின்னு நினைக்கிறீங்க. தேர்தலில் ஓட்டு விழுகுது இல்லை.
இல்ல சார், உறுப்பினர் சேர்க்கை முதலான விஷயங்கள்ல மற்ற கட்சிகளை விட காங்கிரஸ் பின்தங்கி இருக்கிறதா
கொள்ளை சம்பவங்கள் வந்து அதிகம்.
யாரு?
உறுப்பினர் சேர்க்கை போன்ற விஷயங்கள்ல வந்து மற்ற கட்சிகளை விட காங்கிரஸ் பின்தங்கி இருக்கிறதா.
காங்கிரஸ் கட்சி காடர் பேஸ் பார்ட்டி அல்ல, மாஸ் பேஸ் பார்ட்டி. அதை காடர் பேஸ் பார்ட்டியாக மாற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தும் கூட. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு மாஸ் பேஸ் தான். பல ஆயிரம் உறுப்பினர்கள் இல்லாதவர்கள் காங்கிரஸ் அனுதாபிகள், காங்கிரஸ் ஆதரவாளர்கள் ஒவ்வொரு கிராமத்திலையும் இருக்கிறாங்க, ஒவ்வொரு தெருவிலையும் இருக்கிறாங்க. அது எனக்கு தெரியுது. நாங்கள் காங்கிரஸ் ஆதரவுன்னு சொல்லுவாங்க, ஆனால் காங்கிரஸ் உறுப்பினர்னு சொல்ல மாட்டாங்க. அது காரணம் இந்த கட்சியினுடைய வரலாறு. அப்படி ஆரம்பத்திலேருந்தே மாஸ் பேஸ் பார்ட்டியாக வந்துருச்சு.
இளைஞர் மத்தியில் அந்த அளவுக்கு ஒரு ஆதரவு இருப்பதாக
அப்படின்னு எல்லாம் நீங்கள் உங்கள் கருத்தை ஏன் என் மீது திணிக்கிறீங்க?
பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து தன்னைத்தானே வருத்தி கொண்டு சாட்டையால் அடித்த நிகழ்ச்சி வந்து எப்படி சார் அது
அதான் இங்கிலாந்தில் படிக்க போனார், அங்கே சொல்லி கொடுத்ததா இருக்கும்னு நினைச்சேன், சொல்லிட்டேனே.
சார், அவருடைய செயல்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதாவது இதுவரையும் எந்த அரசியல்
அவர் எந்த அரசியல்வாதியின் செயல்பாடுகளை பற்றி நான் கருத்து சொல்வது கிடையாது. அது எனக்கு பொருட்டும் அல்ல. அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள், நடவடிக்கைகள் தான் முக்கியம்.
சில தலைவர்கள் சொல்ற கருத்து, சில தலைவர்கள் சொல்ற
மணிப்பூர்ல வந்து பெண்களை நிர்வாணப்படுத்தி ஊர்வலமெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க. அது மணிப்பூர்ல பெண்களை நிர்வாணப்படுத்தி ஊர்வலமெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க.
யாரு? ஆமாம்,
அது விஷயமா எந்த கவலையும் படலை. இதுக்கு மட்டும் ஏன் இந்த அளவுக்கு ஏற்கிறாங்க?
கவலை எப்படி படுவாங்க? பிரதமர் 1.5 ஆண்டுகளாக மணிப்பூருக்கு போக மாட்டேங்கிறார். நான் ஒரு கட்டுரையில் எழுதியிருக்கேன், இத்தனை நாடுகளுக்கு இந்த காலத்தில் போயிருக்கிறாரு, ஆனால் மணிப்பூருக்கு போகணும்னு தோணலையே. ஒருவேளை மணிப்பூர் இந்திய நாட்டினுடைய ஒரு மாநிலம் என்பதை பிரதமர் அவர்கள் மறந்து விட்டார்கள்னு நினைக்கிறேன். அல்லது மணிப்பூர் எப்படி போனாலும் போகட்டும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாரா? மணிப்பூருக்கு அவர் போகணும்னு நாங்கள் நாடாளுமன்றத்தில் சொல்லாத நாளே கிடையாது. மணிப்பூர்னாவே அவர்களுக்கு அவ்வளவு வெறுப்பாக இருக்கிறது. அந்த மணிப்பூரில் நடந்த கொடுமைகளை எல்லாம் மத்திய அரசு விசாரிக்கும் என்ற நம்பிக்கையே எனக்கு கிடையாது.
இப்போ நிதியமைச்சர் வந்து இப்போ இதில் பாராளுமன்றத்தில் பேசும்போது ஒவ்வொரு தடவையும் வந்து ஹிந்தியில் பேசும்போது இருந்தால் நான் தவறாக தான் பேசுவேன், எங்களை வந்து ஹிந்தியே பேச விடாமல் தடுத்த ஒரு கும்பல்லேருந்து நான் வந்திருக்கேன் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் தமிழ்நாட்டை பற்றி குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்காப்புல. அதோடைய கருத்து
அதெல்லாம் பிழையானது என்பதையெல்லாம் நாங்கள் விளக்கி சொல்லிட்டோம். தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் தான் இந்தி கற்றுக் கொடுப்பதில்லை. தனியார் பள்ளிகளில், கேந்திரிய வித்யாலயாவில், சிபிஎஸ்சி பள்ளிகளில், ஐசிஎஸ்சி பள்ளிகளில் எல்லாம் விரும்பினா இந்தி படிக்கலாம். இந்தி வகுப்புகள் இருக்கின்றன, இந்தி ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, தட்சிண பாரத இந்தி பிரச்சார் சபை என்று சென்னையில் பல்லாண்டுகளாக ஒரு அமைப்பு நடந்து வருகிறது. ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள் ஏறத்தாழ லட்சம், 1.5 லட்சம் மாணவர்கள் அந்த இந்தி பிரச்சார சபை நடத்தும் இந்தி மொழி தேர்வுகளை எழுதி தேர்வு பெறுகிறார்கள். பிராத்மிக்கிலிருந்து விஷாரத் வரைக்கும் தேர்வுகள் எழுதுகிறார்கள். அதனால் இந்தி படிக்கக்கூடாதுன்னு சொல்லலை. அரசு பள்ளிகளில் இருமொழி கொள்கையை தமிழ்நாடு அரசு பின்பற்றுவதால் அரசு பள்ளிகளில் இந்தி பாடத்தை கற்றுத்தருவது கிடையாது. அவ்வளவுதான். இந்தி படிக்கக்கூடாதுன்னு சொல்லலை. தமிழ்நாட்டில் எத்தனை மாணவர்கள் இந்தி படிக்கிறாங்க? திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு நடந்த அனுபவம்னு சொல்கிறாரே, அது எனக்கு நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தையாக படலை.
இப்போ தியேட்டரில் விற்கிற பாப்கார்னுக்கு வரி போட்டிருக்கிறாங்க.
அது இந்திய நிதியமைச்சரை கேட்கணும். அந்த உப்பு போட்ட பாப்கார்னுக்கு ஒரு வரி, உப்பு போடாத பாப்கார்னுக்கு ஒரு வரி, மிளகாய் போட்ட மிளகாய்த்தூள் போட்ட பாப்கார்னுக்கு ஒரு வரி, சாக்லேட் போட்ட பாப்கார்னுக்கு ஒரு வரி.
மட்டன் பிரியாணி.
உலகத்திலேயே விந்தையான GST இந்தியாவில் தான் இருக்கு. இந்த GST சட்டமே தவறு. இந்த சட்டத்தை அமுல்படுத்துகிற விதம் மிக மிக தவறு என்று நான் பலமுறை எழுதி பேசியிருக்கிறேன். அது செவிடர்கள் காதில் ஊதுற சங்காத்தான் முடியுது.
உலக நாடுகளே வந்து இந்தியா வந்து டாக்ஸ் டெரரிஸ்ட் கண்ட்ரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டாக்ஸ் டெரரிஸ்ட் கண்ட்ரி. இப்போ அமெரிக்கா கூட சொல்லியிருக்காங்க, நீங்கள் எங்களுக்கு வரி போட்டீங்கன்னா நாங்கள் அதிகமான வரி உங்களுக்கு போடுவோம்னு சொல்லி.
அதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ளலை. அந்தந்த அரசுகளுடைய கொள்கை வேறு. நம்முடைய நாட்டில் எந்த வரிகள் இருக்க வேண்டும், எந்த வரிகள் இருக்க வேண்டாம் என்பதை நம்ம தான் தீர்மானிக்க வேண்டும் ஒழிய அந்நிய நாடுகள் தீர்மானிக்க முடியாது.
ஒரே நாள் 2.5 லட்சம் விசா கொடுத்துருக்குறாங்க அமெரிக்காவில் இந்தியர்களுக்கு.
பங்குச்சந்தை வந்து தொடர்ந்து
கடந்த வாரம் ஒரே நாளில் 2.5 லட்சம் விசா கொடுத்துருக்குறாங்க, ஒர்க் பர்மிட் விசா. அதை எப்படி சார் பாருங்க?
அவர்களுக்கு இந்தியர்கள் மற்ற ஆசிய அறிவாளிகள் இல்லாமல் அமெரிக்க பொருளாதாரம் நடைபெறாது. அதனால் அவர்களுக்கு தேவைன்னா விசா தருவாங்க. எல்லா நாடுகள்லையும் அதானே, மேற்கத்திய நாடுகள் அனைத்திலேயுமே மக்கள் தொகை குறைந்து வருகிறது. அவர்களுக்கு தேவையான டாக்டர்கள், நர்ஸுகள், இன்ஜினியர்கள், பேராசிரியர்கள், தகவல் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி நிபுணர்கள் எல்லாம் போதுமான அளவு கிடைப்பது கிடையாது. அவர்களுக்கு தேவைன்னா விசா தருவாங்க.
சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்குது தமிழ்நாட்டில்? சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது? இப்போ வந்து போலீஸ் துறையை கையில் வச்சிருக்கிற ஸ்டாலினுடைய இதுலேயே வந்து நிறைய தவறுகள் நடக்குது. உங்களுடைய கருத்து என்ன?
ஏறத்தாழ எல்லா மாநிலங்கள்லையும் முதலமைச்சர் தான் காவல்துறையை வச்சிருக்கிறார். அதனால் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையை தன்னுடைய பொறுப்பிலே வைத்துக் கொள்வது என்பது வியப்பு அல்ல, அது வழக்கம்தான். நான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன். தமிழ்நாட்டில் குற்றங்கள் நடப்பதை தடுக்க வேண்டும், குற்றங்களை துப்பறிய வேண்டும், விசாரிக்க வேண்டும், தண்டனை வாங்கி தர வேண்டும். அதிலெல்லாம் கருத்து வேறுபாடுகள் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் தான் குற்றங்கள் மலிந்து விட்டன என்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.